ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முள்ளங்கி சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சு ஒரு முள்ளங்கியை கட் பண்ணி எடுத்துன்னு இருக்கிறேன், சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய், அரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வறுத்தாச்சு, ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கலாம். கொஞ்சம் புளியை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அரை மூடி தேங்காயை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஜாரில் சேர்த்து கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கிரைண்ட் பண்ணதை ஒரு கிண்ணத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ தாளிப்பு செஞ்சுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெயை சேர்த்துன்னு இருக்கேன். ரெ எண்ணெய் சூடாகட்டும். கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து வறுத்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தை சேர்த்துக்கலாம். தாளிப்பு முள்ளங்கி சட்னியில் சேர்த்துக்கலாம். ஆரோக்கியமான டேஸ்டான முள்ளங்கி சட்னி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.